எல்லா புகழும் இறைவனுக்கே. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எனக்கு வந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மினி கேக்ஸோட டீட்டெயில் வீடியோங்க. நான் இந்த கேக்குக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லேருந்து இந்த கேக்கை வந்து எப்படியெல்லாம் மெஷர் பண்ணி கரெக்டாக பண்ணி கரெக்டாக டெலிவரி கொடுத்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. கேக் செய்கிறதுக்கு மிக முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா முட்டை, மைதா, சர்க்கரை, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது எல்லாமே தான். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் மைதா வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குவேங்க. மைதாவாகட்டும் முட்டையாகட்டும் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிக்குவேன். என் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஹோல்சேல் கடை ஒன்று இருக்குது. அங்கே வந்து ரீட்டெயிலாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நான் ரெகுலர் கஸ்டமருங்கிறனால எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் மட்டும்தான் எனக்கு தருவாங்க. ஸோ நான் இந்த கேக்குக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன். அவங்களே எனக்கு கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டும் போயிட்டாங்கங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து ரெண்டு ட்ரே தான் இருந்துச்சுங்க. ரெண்டு ட்ரே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து டூ கேஜி ஸ்கொயர் டின்னும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் கேஜியில் பிடிக்கக்கூடிய ரெக்டாங்கிள் டின்னுங்க. அது ஆக்சுவலாக நான் எதுக்காக வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌனி பேக் பண்ணுறதுக்காக தான் வாங்கினது. ப்ரௌனி டின் வந்து கடையில் நான் வாங்கலைங்க, டின் செய்கிறவங்கக்கிட்ட சொல்லி நான் செஞ்சதுங்க. இந்த மெஷர்மெண்ட்டு வேணும்னு சொல்லி நான் அவங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொல்லி வச்சுருந்தேன். இது வாங்கியே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயே ஆகுது. ப்ரௌனிக்கு அந்த அளவுக்கு யூஸ் ஆகலை. பட் இந்த கேக் ஆர்டருக்கு எனக்கு நல்லாவே யூஸ் ஆச்சுங்க. சூப்பராக ஒர்க் பண்ணுச்சு. என்னோட கால்குலேஷன் படி டோட்டலாக பார்த்தீங்கன்னா நான் பதினஞ்சு கிலோ கேக் வந்து மேக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. என்னுடைய ஓடிஜியில் ரவுண்ட் டீனாக இருந்துச்சுன்னா ரெண்டரை கிலோ பேக் பண்ணி எடுக்கலாங்க. இதே ஸ்கொயர் டீனாக இருந்துச்சுன்னா ரெண்டு கிலோ மட்டும்தான் ஒரு டைம் பேக் பண்ணி எடுக்கவே முடியும். நான் ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி தான் அட் அ டைம் பார்த்தீங்கன்னா மூணு கிலோக்கான பேட்டரியுமே ரெடி பண்ணி ரெண்டு ரெண்டு டீனாக வச்சு வச்சு பேக் பண்ணி எடுத்தேங்க. ஓவராலாக ஃபைவ் டைம்ஸ் ஓடிஜியை வந்து ரன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபைவ் டைம்ஸ் ரன் பண்ணி தான் எல்லா கேக்குமே நான் ரெடி பண்ணி எடுத்தேங்க. என் கையில் இருந்த ஹேண்ட் பிளெண்டரை யூஸ் பண்ணி தான் எல்லா கேக்குமே நான் ரெடி பண்ணேங்க. கேக்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பீட்டர் வச்சு யூஸ் பண்ணேன். க்ரீமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீட்டர் கூட இன்னொரு பழைய பீட்டர் ஒன்று வச்சுருக்காங்க. அது இதை விட வந்து கெப்பாசிட்டி கம்மி தான். அது கம்மியான அளவில் தான் வந்து பீட் பண்ணி கிடைக்கும். அதையும் இதையும் மாற்றி மாற்றி நான் வந்து க்ரீம் அடித்து எடுத்துக்கிட்டேங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஒரு விஷயம் சொன்னால், அம்மா நீங்களும் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் மிக்சர் ஒன்று வாங்கி வைக்கலாம்ல, அதுவே உங்களுக்கு பீட் பண்ணி கொடுக்கும்ல, இதில் வந்து ஷோல்டர் பெயின் வருதுல்ல, அதில் வராதுல்லன்னு சொன்னால். அப்போ என் பொண்ணுக்கிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னேன், வாங்கிக்கலாமா, இப்போ வேண்டாம், இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம சின்ன லெவலில் தான் பண்ணிகிட்ருக்கோம், இன்ஷா அல்லாஹ் இனி நம்ம பெரிய லெவலுக்கு போகும்போது அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம வாங்கி வச்சு நம்ம ஒர்க்கை வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்ம முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே நம்மக்கிட்ட என்ன ஒரு விஷயம் இருக்கோ அதை வச்சு சிறப்பாக பண்ணணும்னு நினைப்பேங்க. அந்த மாதிரி தான் பண்ணி முடித்தேன். எல்லாம் வல்ல இறைவன் அருளால ரொம்ப சூப்பராக எனக்கு அந்த கேக் மேக்கிங் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சுங்க. இந்த கேக்கெல்லாம் பேக் பண்ணும்போது நான் சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பவர் கட்டு தாங்க. அன்றைக்கி நைட்டு வந்து ரொம்பவே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. என்னோட ஏரியாவில் அடிக்கடி பவர் கட் ஆகிட்டே இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எப்படியும் இந்த கேக் எல்லாத்தையுமே வந்து மேக் பண்ணிட்டேங்க. கேக் எல்லாமே ரெடி பண்ணி தேவையான க்ரீமுமே அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. சுகர் சிரப் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் நல்லா வந்து சில் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நார்மலாக ஒரு கேக்கை ஒரு போர்டில் வந்து அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோக்கான போர்டுங்க. இதில் மூணு கிலோக்கான கேக் பேஸை தான் நான் வந்து அசம்பிள் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இதில் நிறைய வந்து கட்டிங், வெட்டிங், ஒட்டிங்லாம் இருக்க வேண்டியது இருக்கும். அதை தான் அங்கங்கே கட் பண்ணி அங்கங்கே ஒட்டி எடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் வந்து கொண்டு வரணும். இதை ரொம்பவே வந்து பக்குவமாக பண்ண வேண்டியதாக இருந்துச்சுங்க.
ஒவ்வொரு டைமும் ஒவ்வொன்றையும் பார்த்து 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 ஒவ்வொரு ஃப்ளேவரில் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேங்க. அந்தந்த ஃப்ளேவருக்கு தேவையான ஃபில்லிங்ஸ் ஆல்சோ அதுக்குள்ளே வேணுங்கிற சாக்லேட்ஸ் எல்லாமே கொடுத்து தான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அன்றைக்கி நாள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா செஞ்ச வேலையே திரும்ப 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 செய்கிற மாதிரியே இருந்துச்சு. ஒரு பக்கம் கேக் பண்ணணும், க்ரீம் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை விளக்கணும், மறுபடியும் கொண்டு வரணும், ரெஃப்ரிஜரேட் பண்ணணும், இப்படியே அகைன் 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 போய்க்கிட்டே இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சுங்க. இதில் இன்னும் ஒரு டிஃபிகல்ட்டிஸும் எனக்கு இருந்துச்சுங்க. என்னோட டேர்ன் டேபிளை விட இந்த கேக்கோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருந்துச்சு. அது போக போர்டுமே வந்து பெரிய சைஸ் போர்டுங்கிறனால ஒரு பக்கம் சரிஞ்சு விழுகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்லேயே இருந்துச்சு. ஸோ ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒர்க்கும் ஜாஸ்தி இருந்தனால பெருசாக வீடியோ எதுவுமே வந்து எடுக்க முடியலங்க. அப்பப்போ சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. என்னுடைய ஃப்ரிட்ஜு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுங்க. என் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு ட்ரே மட்டும்தான் இருந்துச்சு. அதில் மூணு கேக் மட்டும்தான் செட் பண்ண முடிஞ்சுது. அதுவுமே பார்த்தீங்கன்னா டோர் க்ளோஸே ஆகலை. சைடில் உள்ள அந்த டோரோட சைடில் உள்ள எல்லா ரேக்குமே கழட்டினதுக்கு அப்புறம் தான் டோர் வந்து க்ளோஸே ஆச்சு. அப்போ என்னோட ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டில் இருக்காங்க. அவங்க கிட்டே கேட்டப்போ அவங்க வந்து உடனே வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க. எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்கவே இல்லை. பேலன்ஸ் இருந்த ரெண்டு கேக்குமே அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு எனக்கு அழகாக செட் பண்ணி கொடுத்தாங்கங்க. எனக்கு வந்து என்னோட இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் அவங்க மூலமாக கிடச்சிது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு திருக்குறள் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிதுங்கிற திருக்குறள் தான் எனக்கு ஞாபகத்துக்கே வந்துச்சுங்க. அவங்க செஞ்சது அவங்கள பொறுத்த வரைக்கும் சின்ன உதவி, அது எனக்கு மிக மிக பெரிய உதவிங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.